திண்டுக்கல் மாவட்ட அளவில் குழந்தைகள் மற்றும் தொழிலாளர்களின் நலனில் பணிபுரியும் தன்னார்வலர்கள் மாநாடு என்விஜிபி சாலை தனியார் விடுதியில் நடைபெற்றது. திண்டுக்கல் அமைதி அறக்கட்டளை, சைல்டு வாய்ஸ் மற்றும் தமிழ்நாடு அலையன்ஸ் இணைந்து திண்டுக்கல் மாவட்ட அளவில் குழந்தைகள் மற்றும் தொழிலாளர்களின் நலனில் பணிபுரியும் தன்னார்வலர்கள் மாநாடு திண்டுக்கல் என்விஜிபி சாலையில் உள்ள தனியார் தங்கும் விடுதியில் வியாழக்கிழமை மதியம் ஒன்று முப்பது மணி அளவில் நடைபெற்றது. இம்மாநாட்டிற்கு அமைதி அறக்கட்டளையின் மேலாளரும் குழந்தைகள் மற்றும் பெண்கள் பாதுகாப்பு உறுப்பினர் சீனிவாசன் வரவேற்புரையாற்றினார். அமைதி அறக்கட்டளையின் தலைவரும் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு குழு உறுப்பினர் ரூபாலன் பால்பாஸ்கர் தலைமை தாங்கினார். மாநாட்டின் நோக்கங்கள் மற்றும் செயல்பாடுகளை குறித்து சைல்டு வாய்ஸ் நிறுவனத்தின் தலைவர் அண்ணாதுரை அறிமுக உரையாற்றினார். திண்டுக்கல் மாவட்ட ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் பூங்கொடி, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் சக்திவேல், வடமதுரை அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் வசந்தா, அமைப்பு சாரா கட்டுமான தொழிலாளர்கள் சங்க கூட்டமைப்பு மாநில இணைச் செயலாளர் மருத்துவர் சக்திவேல் ஆகியோர் கலந்து கொண்டு குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் சட்டங்கள் திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தமிழ்நாடு அலையன்ஸ் நிரந்தர ஆலோசனை குழு உறுப்பினர் மருத்துவர் பாலமுருகன், முதன்மை ஆலோசகர் பள்ளி கல்வி பாதுகாப்பு இயக்கம் மருத்துவர் வசந்தா தேவி ஆகியோர் பள்ளி கல்வி மற்றும் பள்ளி மேலாண்மை குழு வலுப்படுத்தும் முறைகள், நமது பள்ளி சேவை மேம்படுத்துதல் பணிகள் மற்றும் காலநிலை மாற்றம், இன்றைய சூழ்நிலைகள் குறித்து கருத்துரை வழங்கினர். மேலும் கிராமத்தில் குழந்தைகள் வளர்ச்சியில் செயல்பட்டு வந்த தன்னார்வலர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த நிகழ்வுகளை அமைதி அறக்கட்டளையின் ஒருங்கிணைப்பாளர் திவ்யா தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஒருங்கிணைப்புகளை சிபிஜா, ஒருங்கிணைப்பாளர் பவித்ரா, மணிமேகலை, ரேணுகா தேவி, புவனேஸ்வரி, முனியாண்டி, சங்கீதா, அருள் பிரியா, இந்திரா மற்றும் ராஜேஸ்வரி ஆகியோர் ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர். முடிவில் திட்ட மேலாளர் சைல்டு வாய்ஸ் நெல்சன் சந்திரசேகர் ஆகியோர் நன்றி கூறினர்.